பாராளுமன்றத்தில் கதைடா, பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற ஏய் அது இங்க பாருங்க அர்ஜுனா.
பாராளுமன்றத்துல கதைக்கவே இல்லை. ஒரு நாள் இல்ல. கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன் என்னடா, அந்த அந்த நான் எது பாராளுமன்ற அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க.
ஏய்
என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கிங்க எட்டு நாள், அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் பண்ணா கதைப்போமா?
மைக்க நிப்பாட்டுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. நான் உங்களை பார்த்தா அடையேன்னு கதைச்சேனா?
இப்ப சொல்லி மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் எப்படி கேட்கறீங்க? ஓ
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம் நான் சொல்றது சரியா? இந்த திட்ட முன்மொழிவு தான் செய்யப்படும்.
என்னது இது? நான் கேட்கறது ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் இருக்க காசை வேண்ட போறோமா?
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிற கடையில
ஐயா, இல்ல, அந்த நாட்டுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்டுகளுடைய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, எங்க செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல இதுக்கான காசு இதுக்கா இதை வச்சு கொடுத்தா காசு கேட்க போறாங்க.
இது வந்து திட்டம் புலம்பெயர் தேசத்துல
அர்ஜுனா உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு ப்ரொஜெக்ட் எழுதிக்கல மொத்தமா எவ்வளவு செலவழிக்கும்னு தெரியும்.
அர்ஜுனா அர்ஜுனா வெளிநாடுகள்ல உதவி பெறலாம். நாடை கட்டு
நீங்க எங்கட இந்த இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணீங்கல்ல, ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இணைக்கல. இது இது முறை நடந்திருக்கு.
இணை
நான் உங்களுடைய உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுல கூட நான் பார்த்துட்டு மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படி ஒரு திட்டம் ஒழுங்குமுறை இருக்குன்னு சொல்லி சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நீங்க
சரியா?
நான் என்னடா அதால அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போகுது. அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்க நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன் இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியில பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
சரியா?
இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலெக்ஷன் பில் எழுதி போட்டு நீங்க வந்து எங்களை படிக்க வேண்டாம்.
ஒரு ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் எனக்கு நீங்க வந்து கொடுங்க.
சும்மா இருக்கு.
ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்த
கொஞ்சம் இருங்களே.
நான் கேட்கறதுக்குரிய பதில் மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கனவு பாலன்றோட கொண்டுட்டோம், கொண்டு போய் நடக்கல.
சொன்னால் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்க ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்க என்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கிறான். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இல்ல இல்ல இதை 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 செய்யறதுக்கு இதை செய்யறதுக்கு முன் முன்கூட்டியே ஒரு தேடணும்.
ப்ரொபோசல்ல ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருப்போம் ஐயா.
மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமா இருக்கலாம்.
நீங்கள் இதுவரை கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு, வாசமான முழுக்க போயிருக்கு.
நீங்கள் ஆகடு தரக்கு
நிப்பாட்டுங்க. நீங்க செஞ்சதுக்கான எனக்கு எந்த ரத்த சொல்ல எனக்கு காசு போடுறது அது உனக்கே தெரிஞ்சதா இருக்கு.
அது அவுடிங்க. ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏன்னா உன்னுடைய மூஞ்சக்கு அஞ்சு சதம் காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு எனக்கு வராதுன்னு இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் அஞ்சு சதவீதம் அஞ்சு கொடுக்குறேன்.
நீ போய் ஏழு மாட்டா ஒரு புலம்பெயர் தமிழர்களோட அஞ்சு காசு போட மாட்டேன்.
இல்ல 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 தர ரெடியா நிக்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பாதை அடே, நான் இதுவரைக்கும்
நாங்க எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அர்ஜுனா
நீங்க கதைக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
ஏழு, அஞ்சு, ஏழு,
இளங்குமரன்
அவரே அமைச்சர் உங்களுடைய ஆளை
ஒரு
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி சரி,
பிரச்சனைகளை காய்ச்சா பிரச்சனைகளை காய்க்கணும். நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி காய்க்கணும்.
சும்மா திட்டம் முன்மொழிவு குழப்பத்தை பண்ணாம
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
நீங்க
இருந்தா
நிப்பாட்டுங்க.
உங்கள்ட்ட நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலிகளை ஒரு mp ஆக்கினாதான் உங்களோட பிரச்சனை.
ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
இங்க
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி பதில் காய்க்கணும்.
அர்ஜுனா அர்ஜுனா அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி காய்க்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
குழப்பவாதி அர்ச்சுனா.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க காய்க்கிறோம் ஐசே. அங்க காய்க்கிறது நாங்க இங்க காய்க்கிறோம்.
அப்ப அதனால அங்க அங்க மண்ணாங்கட்டி என்ன என்ன கதைக்காரி கூப்பிட்டுருக்கா இல்ல?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் நாங்க காய்க்காம பண்ணிருக்கீங்க.
சும்மா
இங்க ஓவர்
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொன்னீங்க வடக்கு மாகாண உங்களோட இங்க உங்களுக்கு பயப்படுறது ramanathan archchuna இல்ல, உடனே கொடுங்க.
நீ நீ கதைச்சாதானே கதைக்கிறது. ஆ அந்த அந்த பயம் சரியா
பயப்படுற ஆ வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்களா?
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இது இடமல்ல.
அப்ப இந்த
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான இவ்வாறான இடங்களிலே இவ்வாறான அக்காய் கொடுங்க.
இதே உங்களோட அமைச்சர் தமிழ் சொன்னது கென்சார்ல இருக்கு. ராஜீவன் உங்களோட சிங்கள மொழிக்காக நாங்க ஒண்ணும் செய்யறாரு.
இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களோ தனியார் திட்டங்களோ அரசாங்க திட்டங்களோ குழப்ப குழப்பறாக்கள.
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு எவ்வளவுன்றது மட்டும் தான் கேள்வி.
இல்ல, இது குழப்பக்கதை தானே. நான் நான்
ஐயடா, இல்ல
நான்
முதல்ல இது பாருங்க முதல்ல
இது திட்ட முன்மொழிவு,
கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மாட்டா சொல்லுங்க.
இத
இது திட்ட முன்மொழிவு இப்படி அப்ப இந்த திட்டம்
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல இந்த திட்டம்.
இல்ல, பதில்
தேவையில்லை இவருக்கு. யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தம் செய்ய தேவையில்லை,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற கன எம்பி மேல நாங்கள்
ஆ
குமரன்
பார்த்துருக்கோம்.
ஓ உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும்.
குமரன்
இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி செய்யல உங்களோட.
எந்த எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி இந்த ஐடென்டி கார்டு நம்பர்
ஓ
இளங்குமரன் இளங்குமரன்
எந்த பேங்க்லையும் பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ
வேணுமெண்டா சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட மைக்ரோ உங்கள்ட்ட ஐடென்டி கார்டு நம்பர்
இள இளங்குமரன் குமரன்
எந்த ஐசியிலேயே தேடி பாருங்க.
ஆ நீங்க ஏழு மாட்டா சொல்லுங்க
அது
இளங்குமரன்
பாப்போம்.
செய்யற நான் சொல்றேன்,
இதுதான் நான் வெளிப்படையாக இருக்கிறதுக்கு அடையாளம். எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி எந்த பேங்க்லையும் போய் வேலைகளாக தேடுங்க.
எந்த ஐடி நம்பரும் சொல்லலாம்.
இது ramanathan archchuna அரசியல். இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இள இள இளங்குமரன்
மணி அடிச்சு தான் வருவீங்க.
நாங்கள் இங்க கரண்டில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய்
சரியா? நான் நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நான் செய்த வேலை உங்களுக்கு தெரியாம இருக்குது.
கரண்டில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடலாம்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லை.
ஓ
அதனால
ஏழு மாட்டா சொல்ல சொல்லுங்க.
அது அது இல்ல
இப்ப உள்ள கோஸ்டாமண்ட்
இல்ல இல்ல
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஏழு மாட்டா சொல்லுங்க. இந்த கோஸ்ட்
இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இது சரியோ.
அதான் தெளிவா கேக்குறான், சொல்லு.
ஒரு ப்ரொஜெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வெளியில இருக்கிற ஐசே உங்களுக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு மூலதனத்தை அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிஷியேஷன் கோஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க நீங்க இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
இது உங்களோட மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு சொத்து சேர்க்கிறது இல்ல. ஆஹ் உங்களோட பென்ஸ்காரர் இருக்கிறதுக்கு வெளிநாட்டுல வேற்றுமொழி தகுதிக்கு அஞ்சு சதவீதம் காசு இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கல. இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆஹ் நீங்கள் ஏன் நிராகரிச்ச நீங்கள் தனியா வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல காசு வந்திருக்கும், புலம்பெயர் தேசத்துல காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய மூடுங்களே,
நான் உங்கள்ட்ட தான் காய்க்கிறேன்.
வந்திருக்கும். அதுக்காண்டியே நீங்கள் வேட்புமனு நிராகரிச்சீங்க.
ரெண்டு பேரும் வாய மூடுங்களா?
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பியை கட்டுப்படுத்த இல்லாம இருக்கு.
ஏனென்றா இங்க அரசியல் செலவு. ஆ?
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ட்டை மட்டும் தான் கேட்டேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான்
அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இதுல சகல ப்ராஜெக்டுக்கும் கோஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன். நான் இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்கள் சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியுமான்றதை சொல்லுங்க.
இனிமே அதுக்கு பிறகுதான் ஃபண்டிங் அந்த அந்த பேரை கதை.
வெளியேறி போயிருக்கிறார்.
ஓ
ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்க பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஓ
நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவு செய்து
இல்ல, நாங்க நாங்க இனி வர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க பொய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். நடத்த முடியாமல் இருக்கிறது.
இது என்னன்னா தமிழக குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்ட்ட கேட்கறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னா சொல்லுங்க, நான் வரேன். அவரை அதை விட்டு போட்டு அடிக்கடி அந்த அடிபட்ட பழைய பானை மாதிரி குறும்புத்து கொண்டே இருக்கிறார்.
உடனே உடனே ஒடுக்குவது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய என்னடா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்க விளங்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை மிஞ்ச மாதிரி இங்க பாருங்க
மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஒரு இதொண்டு அமைக்கத்தான் வேணும் வெகு விரைவில். ஏன்னாடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு.
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும்.
ஏன்னாடா அப்படியான ஆட்கள் கண்டிப்பா.
ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்களோட ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கள் தான் அடிக்கிட்டீங்களோ வானத்தை விட்டு? ஆ?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாங்க.
சிறந்த கல்விமானாக அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு உங்களை உங்களை பாரா நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல இல்ல மூடுங்க. நான் வந்து ஆறு மாதம் நான் வரதால டிசிபி மீட்டிங் இவ்வளவு களை கட்டுது வேணுமா உங்களால?
சரியா சரி அமைச்சர்
Yeah, yeah, okay, okay, please.
Please read there.
Okay, okay.
Please read. You have identified four hundred, four hundred project.
Uh, please, you give me a one minute.
Arjun அவங்கள கதைக்க விடுங்களே, முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
Uh, this is a, not a project. This is a plan. The, uh, based on the this project. Okay, you, you uh, today not the, uh, you will not uh, approve today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொல்ற தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay? Uh,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோக்குள்ள நான் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு காசு இருக்குன்னு தான் கேட்கிறேன் நான்.
okay, okay, may, okay, okay, means uh, we, we, we give the, we, yeah.
ආ සෝරි සෝරි ගා සිංහලීස්. ආ මම සිංහලෙන් කියන්න තපරෙක් ඉන්න මේ මම සිංහලෙන් කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன் அர்ஜுன் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ඔබතුමා කියලා පොඩ්ඩක් ඉන්නකෝ මම කියන්න ගෞරව அமைச்சருக்கு ஏன் ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 ஏழாது கதைக்க ஏழாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்களுடைய,
தே தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாங்க.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றால்
தேவையா இருந்தா அப்படி போடவே முடியும். ஆனா நாங்க செய்ய மாட்டோம்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப நல்ல.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாதா?
ஏண்டா நீ இல்ல இல்ல நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாளம் நீங்கள் தான்.
அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள்.
தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய தமிழ் சமூகத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க. அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கான சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல
சரியா?
இல்ல
இருக்கிறீங்க.
அப்ப வல்லவாளம்
விடுதலை புலிகள்
ஆ
கதை கேட்கல.
இவர் இவர் விடுதலை புலிகள் அடி வாங்கினா தான் எனக்கு முன்னாலே, ஜெஃப்னாவுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இவர்.
அடே உம்மட்ட ஆளுக்கு ஹெல்மெட் ஒன்று இல்லைண்டா தயவு செய்து பேண்டேஜ்
இன்றைக்கு இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாது.
கௌரவ அமைச்சர் உம்மட்ட
அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால. பிறகு அதை போட்டு அவரது பொடியில
அப்ப நீங்க பங்கேற்க உம்மட்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாது.
நான் நானும்
உங்க ஓண்டில்ல நீங்க தமிழேன்னு சொன்னால் பாராளுமன்றம்
பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆடிக்கொண்டிருக்க நீங்க சும்மா.
ஐயா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற காட்சி தான் தீர்வோம். ஏன்னா இது தமிழன் பிறந்த இடம்.
சரியா? நீங்க பேசுற நீங்க பேசுற பேச்சுக்கு நான் வாய் திறக்க நீங்க பேசுற பேச்சுகளுக்கு நான் வாய் திறக்க இல்ல, மறந்துடாய்.
நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடேலாது. நீங்க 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 நினைக்கிற மாதிரி இங்க ஆடேலாது, சரிதானே?
சரியா?
அது கதைக்கப்படையிலாது பாராளுமன்றம்.
ஒரு லட்சம் இருக்காது.
ஐயா, சும்மா இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா
நாங்கள் ஏற்கனவே
அடு
உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
ஆ மண்டை கரண்டது இல்ல, முதல்ல அந்த நகரசபை உள்ளூரா உள்ளூராட்சி சபைக்கு, ஏய் உள்ளூராட்சி சபைக்கு
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பாராளுமன்றத்துல கேட்கீங்க. உங்களால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. உங்களால உங்க உங்க அதான்
ஓ போன்றவது
பட்டியலை சரியா போடுங்க.
உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன்
இல்ல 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 அது சைன் வேணுமென்று விட்டது.
அதான் நான் கேட்கிற கேட்கிற பதில் சொல்லுங்க.
ஏனெண்டா வெளிநாட்டுல காசு வீணாயிரும். இந்த டாக்குமெண்ட் காசு
இலங்கையில ஒரு இடமே உங்களால நிராகரிக்கப்படாத என்னென்ன நடக்கும்? அப்படி என்ன என்ன நடக்கும்?
எங்களை நிராகரிக்கப்பட்டது ரெண்டு
உங்களை மாதிரி
உபரன் நிப்பாட்டுறா உபரன் அந்த நாய்க்கு கத்துட்டு எல்லாத்துக்கும் கத்து போட்டுருக்காங்க.
You are talking about the plan now. There are four hundred projects.
right
So why don't you tell the cost?
Right okay.
So how can you make a how can you make a uh, plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for a cost, no man.
நன்றி.
If you can't give the cost project, man, get rid of it.
இப்போ இப்போ பக்கம்.